அன்னைக்கு ரமேஷ் Anamika வோட கல்யாண நாளுங்கறதால ராத்திரி 12 மணி ஆனாலும் தூங்காம பெட்ல உட்காந்துக்கிட்டு ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு நேரம் போனதே தெரியல. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒன்னு காட்டுறேன். அதை நீங்க எனக்கு எப்ப கொடுத்தீங்கன்னு சொல்லணும். அப்பதான் உங்களுக்கு என் மேல அன்பு இருக்குன்னு அர்த்தம்.
இந்த கேம் எல்லாம் இப்ப எதுக்கு Anamika? ரெண்டு பேரும் இப்ப உட்காந்துக்கிட்டு அன்பா பேசிக்கிட்டு இருக்கோம்ல. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம இப்பதான் மனம் திறந்து பேசிட்டு இருக்கோம்.
இது கூட நம்ம காதல்ல ஒரு அங்கந்தாங்க. நீங்க கண்ண மூடுங்க. நான் வந்து கண்ண திறங்கன்னு சொன்னாதான் திறக்கணும். நடுவுல பாத்தீங்க அப்புறம் நான் கோச்சுக்குவேன்.
சரி சரி, நீ சொன்னதுக்கு அப்புறமே கண்ண திறந்து பாக்குறேன், சரியா?
அப்படின்னு சொல்லி கண்ண மூடிக்கிட்டான். Anamika பெட்ல இருந்து பீரோ கிட்ட போனா. அவளோட ரூம்ல இன்னும் தூங்காம செல்போன்ல பேசிக்கிட்டு இருந்தா Anamika வோட நாத்தனார் காவ்யா. ஐயோ மஹி, நான் பார்ட்டிக்கெல்லாம் வரல, மேனேஜர் கிட்ட சொல்லிடு.
ஏண்டி இப்படி சொல்ற? ஏன் வரமாட்ற?
எல்லாரும் பிங்க் கலர்ல லெஹெங்கா போடலான்னு பேசிக்கிட்டோம்ல, எனக்கு பிங்க் கலர் லெஹெங்கா கிடைக்கவே இல்லடி. எல்லா கடையிலயும் தேடிட்டேன், எங்கேயும் கிடைக்கல. அதான் நான் வரல.
ஏய் காவ்யா, வராமலாம் இருக்காத. இன்னும் 2 நாள் இருக்குல்ல பார்ட்டிக்கு, ஏதாச்சும் பண்ணலாமே. நான் நாளைக்கு பேசுறேன். Good night.
Okay Malini, good night அப்படின்னு சொல்லிட்டு காவ்யா போய் படுத்துட்டா. Anamika பீரோவை திறந்து அதுல இருந்து அவளுக்கு ரொம்ப புடிச்ச பிங்க் கலர் லெஹெங்காவ ரமேஷ் கிட்ட எடுத்துட்டு வந்தா. அவன்கிட்ட கொடுத்தா அந்த லெஹெங்காவ. ரமேஷ் அந்த லெஹெங்காவ தடவி பார்த்து,
ஐயோ Anamika, இது எனக்கு ஞாபகம் இருக்காதுன்னு நீ எப்படி நினைச்ச? இத போட்டுக்கிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லி இத கொண்டு வந்து கொடுத்ததே நான் தானே.
அப்படின்னு சொன்னதும் Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டான். கண்ண திறந்து பாரு ரமேஷ் அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் கண்ண திறந்து பார்த்தான். கையில இருந்த பிங்க் கலர் லெஹெங்காவ பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான்.
நம்ம காதலர்களா இருக்கும்போது இந்த Dress உனக்கு நல்லா இருக்கும்னு எவ்ளோ கஷ்டப்பட்டு உனக்கு வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா? எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு.
எனக்கும் தான்.
வருஷம் போக போக எவ்வளவோ Dress எல்லாம் வீணாயிடுச்சுன்னு நீ தூக்கி போட்டா கூட இந்த ஒரு Dress-அ மட்டும் ஜாக்கிரதையா வச்சுக்கிற. எப்படிதான் உன்னால முடியுதோ?
இதுக்கு பேரு தான் காதல்னு சொல்லுவாங்க.
சரி Anamika, ஆஃபீஸ்ல பேசி 2 நாள் லீவ் வாங்கிடுறேன். நம்ம எங்கேயாச்சும் போலாம். அப்போ நீ இந்த Dress-அ தான் போட்டுக்கணும்.
சரி ரமேஷ் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு லெஹெங்காவ பத்தி பேசிட்டு தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையில சோஃபால சோகமா உட்காந்துகிட்டு இருந்த காவ்யா கிட்ட அவங்களோட அம்மா சாரதா வந்தாங்க. ஏ காவ்யா, அந்த லெஹங்கா Dress இல்லனா என்ன இப்போ? அதுக்கா இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்கார்ந்திருக்க?
எனக்கு பிங்க் கலர் லெஹெங்கா ட்ரெஸ் அதுதான் கண்டிப்பா வேணும்மா அப்படின்னு காவ்யா சொல்ல ஆபீஸ்க்கு போற டென்ஷன்ல வேகமா வந்தான் ரமேஷ்.
என்னாச்சுமா? காவ்யா என்ன வேணும் வேணும்னுட்டு இருக்கா? அத வாங்கி குடுக்கலாம்ல.
அது என்னவோ பிங்க் கலர் லெஹெங்காவாமாப்பா. அவ ஆபீஸ்ல ஏதோ பார்ட்டி வைக்கிறாங்களாமா. அந்த பார்ட்டிக்கு எல்லாரும் பிங்க் கலர்ல லெஹெங்கா போட்டு வராங்களாம், அதுக்கு தான்.
அப்படியா? அதுக்கு ஏம்மா இவ்ளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? கடைக்கு போய் வாங்கிக்கிட்டா முடிஞ்சுது.
அப்படின்னு ரமேஷ் சொல்ல ரமேஷ்காக Anamika லஞ்ச் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு அங்க வந்தா. எந்த ஷாப்லயும் இல்லன்னா 2 நாளா எல்லா கடைக்கும் போயிட்டேன். எந்த கடையிலயும் எனக்கு தேவையான பிங்க் கலர் லெஹெங்கா மட்டும் இல்ல அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் ரொம்ப கேஷுவலா,
கடையில இல்லன்னா என்ன, உன் அண்ணிக்கிட்ட இருக்க லெஹெங்காவ வாங்கி போட்டுட்டு போ.
அப்படின்னு சொல்லி அனாமிகாவ பார்த்தான். Anamika தன்னோட லெஹெங்காவ எப்படி குடுக்கறதுன்னு கோபமா ரமேஷ பார்த்தா. ரமேஷ் எதுவும் பேசாம அந்த இடத்த விட்டு போயிட்டான். அப்போ காவியா சந்தோஷமா, அண்ணி, உங்ககிட்ட பிங்க் கலர் லெஹெங்கா இருக்கா? நீங்க போட்டு பார்த்ததில்லையே. இருந்தா தானே காவியா போட்டுக்கிறதுக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடியும் புடவை தான் கட்டினேன், கல்யாணத்துக்கு அப்புறமும் புடவை தான் கட்டுறேன். உங்க அண்ணன் ஏதோ உனக்கும் எனக்கும் சண்டை மூட்டி விட்டுட்டு போலான்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து Anamika அவளோட பெட்ரூமுக்கு போயிட்டா. அப்போ காவியா மனசுக்குள்ளாரையே நினைச்சா, அண்ணன் இவ்ளோ சொல்றானா அண்ணி கிட்ட கண்டிப்பா லெஹெங்கா இருக்குன்னு தான் அர்த்தம். அண்ணி கூட உடனே அண்ணனை முறைச்சாங்களே, அண்ணிய கொஞ்சம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு காவியா அனாமிகாவோட பெட்ரூமுக்கு வந்து செவத்துல நின்னு ஒளிஞ்சுக்கிட்டு Anamika என்ன பண்றான்னு உள்ள வந்து பார்த்தா. அப்போ Anamika கட்டில் மேல இருந்த பிங்க் கலர் லெஹெங்காவை எடுத்து பீரோல வேற இடத்துல வைக்க போகும்போது அத காவியா பாத்துட்டா. ஏன் அண்ணி பொய் சொல்றீங்க? உங்ககிட்ட பிங்க் கலர் லெஹெங்கா இருக்கே. இருக்கு காவியா, ஆனா இதை தரமாட்டேன். இந்த லெஹெங்கா ட்ரெஸ்ஸ என்ன தவிர வேற யாரும் போடக்கூடாது, அது எனக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லி பீரோல வச்சு அத பூட்டிட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டா. ஒரு மணி நேரம் போனதுக்கு அப்புறமா Anamika பேக்கை எடுத்துக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போனா. அந்த டைம்ல காவியா ஒரு சுத்தி எடுத்துட்டு வந்து பீரோவோட லாக்க உடைச்சிட்டா. பீரோல இருந்த புடவையெல்லாம் எடுத்து பெட் மேல வச்சுட்டு பிங்க் கலர் லெஹெங்காவ தேடி தேடி பார்த்தா. அது எங்கேயும் கிடைக்கல. கிடைச்சுதாமா? இல்லம்மா, அண்ணி எங்கேயோ எடுத்து மறைச்சு வச்சுட்டாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போது Anamika கிச்சன்ல இருந்து பூஸ்ட் கொண்டு வந்து கொடுத்தா. காவ்யா அனாமிகாவை பார்த்து ஷாக் ஆயிட்டா. நீங்க எப்ப வந்தீங்க அண்ணி? பீரோவை உடைச்சல்ல, அப்பவே வந்துட்டேன். இந்த பூஸ்ட குடி, நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுவ.
அடுத்த தடவ பீரோவ கையாலே உடைக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்க இருந்து Anamika சிரிச்சுக்கிட்டே போயிட்டா. இன்னும் ஒரு மணி நேரம் போச்சு. அதுக்கப்புறமா மருமக Anamika மாடி மேல அவளுக்கு ரொம்ப புடிச்ச லெஹெங்காவ காய வச்சிட்டு இருந்தா. அந்த ட்ரெஸ்ஸ தன்னோட நாத்தனார் காவ்யா ஏதாச்சும் பண்ணா என்ன பண்ணான்னு தெரியறதுக்கு மாடி மேல ஒரு பூத்தொட்டிய வச்சு அதுல ஒரு கேமராவையும் பூக்களுக்கு நடுவுல அட்டாச் பண்ணி வச்சிருந்தா. இந்த விஷயம் தெரியாத காவியா தன்னோட அம்மா சாரதாவ காவலா நிக்க வச்சுட்டு மேல போனா. கிச்சன்ல இருந்த Anamika சிசிடிவி கேமரால எல்லாத்தையும் பாத்துட்டு இருந்தா. ரப்பர் பாம்பை எடுத்துட்டு போய் சாரதா மேல போட்டா. சாரதா பயந்து போய் கத்திட்டாங்க. பாம்பு, பாம்பு, ஏ காவியா இங்க வாடி, பாம்புடி அப்படின்னு கத்துனாங்க சாரதா. அத கேட்டதும் காவியா வேக வேகமா கீழே இறங்கி வந்தா. அசையாம இருந்த ரப்பர் பாம்ப கையில எடுத்துட்டு Anamika சிரிச்சுக்கிட்டு இருந்தா. காவியா, என்னோட லெஹங்காவை எடுக்க வராத, அவ்ளோதான் சொல்லிட்டேன். என்ன அண்ணி, சும்மா இருந்தா அதிகமா பண்றீங்க? லெஹங்கா கொடுத்தா அது என்ன கருகியா போயிட போகுது? எது ஆனாலும் ஆகலனாலும் லெஹங்காவை மட்டும் கொடுக்க முடியாது. இது ஸ்பெஷலா உங்க அண்ணன் கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்காக பாத்து பாத்து வாங்கி கொடுத்தாரு. அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் அதை எவ்ளோ பத்திரமா பாதுகாத்துக்கிட்டு வரேன்னு உனக்கு தெரியுமா? அண்ணி, நான் ஒன்னும் இத சொந்தமா எடுத்துக்க கேக்கல. ஆஃபீஸ்ல பார்ட்டி, எல்லாரும் பிங்க் கலர் லெஹெங்காவை போட்டுக்கிட்டு வராங்க. இதை இப்படி போட்டுக்கிட்டு அப்படி பார்ட்டிக்கு போயிட்டு ஜாகிரதையா எடுத்துட்டு வந்து உங்க லெஹெங்காவை கொடுத்துட போறேன். எனக்கு நம்பிக்கை இல்ல காவியா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது பலமா அடிச்ச காத்துல மாடியில இருந்து லெஹெங்கா பறந்து போய் கீழே விழ பாத்துச்சு. அத பார்த்து காவியா வேகமா ஓடி போனா அத புடிக்கிறதுக்கு. Anamika கூட தன்னோட லெஹெங்காவை புடிக்கிறதுக்கு ஓடி போனா. இப்படி ரெண்டு பேரும் லெஹெங்காவை புடிக்கிறதுக்காக பயங்கரமா ஓடுனாங்க. கொஞ்ச நேரம் போனதும் காவியா Anamika ரெண்டு பேரும் போய் லெஹெங்காவை புடிச்சாங்க. Anamika இது என்னோடதுன்னு புடிச்சு இழுத்துக்கிட்டு இருந்தா. காவியா இல்ல இல்ல இது என்னோடதுன்னு ஒரு பக்கம் புடிச்சு இழுத்தா. அந்த லெஹெங்காவ என்னோடது என்னோடதுன்னு ஆளாளுக்கு மாத்தி மாத்தி புடிச்சு இழுத்துக்கிட்டு இருந்தாங்க. Anamika அழுதுகிட்டே காவியாவ கெஞ்சிக்கிட்டு இருந்தா. ப்ளீஸ் காவியா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. இது உங்க அண்ணன் எனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா வாங்கி கொடுத்த கிஃப்ட், கொடுத்துரு அப்படின்னு அழ ஆரம்பிச்சிட்டா. அத பார்த்ததும் காவ்யா உண்மையிலே ஃபீல் ஆயிட்டா. லெஹெங்காவ அவ விட்டுட்டா. சந்தோஷமா Anamika லெஹெங்காவை எடுத்துக்கிட்டு போனா. காவியா சாரதா கிட்ட வந்தா. அண்ணியோட லெஹெங்கா வேண்டாம்மா, அது மேல அவ ரொம்ப அன்பு வச்சிருக்கான்னு தோணுது. நீ போனை போட்டு பார்ட்டிக்கு வரலன்னு சொல்லு அப்படின்னு சொன்னதும் காவியா எதுவுமே பேசாம வீட்டுக்குள்ள போயிட்டா. அன்னைக்கு ராத்திரி மணி 8 ஆச்சு. காவியா அவ ரூம்ல உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா. Anamika காவியாவோட ரூமுக்கு வந்தா. காவியா, காவியா, சாப்பிடாம தூங்காதம்மா. நான் அப்படிதான் படுப்பேன், இங்க இருந்து போறீங்களா அண்ணி அப்படின்னு கோவமா கையில இருந்த காஃபி கப்ப தூக்கி அடிச்சா. அந்த சத்தத்தை கேட்டதும் Anamika எதுவும் பேசாம அங்கிருந்து போயிட்டா.
அப்போ டைலர் மகேஷ் அங்க வந்தாரு. அனாமிகாவ பார்த்து,
அக்கா, நீங்க சொன்ன மாதிரி ரோஸ் கலர்ல லெஹங்கா தச்சிருந்திருக்கேன் பாரு.
அப்படின்னு சொல்லி Anamika கையில கொடுத்துட்டு போயிட்டான். சாரதா ரோஸ் கலர் லெஹெங்காவ பார்த்தாங்க. இது ஏதுமா? காவியா கஷ்டப்படுறத பார்க்க முடியல அத்த, அதான் என் Dress மாடல்ல இன்னொன்னு தச்சேன் அப்படின்னு சொன்னா. உடனே சாரதா சந்தோஷமா காவியா கிட்ட வந்து நடந்ததையெல்லாம் சொன்னாங்க. காவியா வெளியில வந்து புதுசா தச்ச பிங்க் கலர் லெஹெங்காவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. Thank you அண்ணி. மறுநாளே காவியா அந்த பிங்க் கலர் லெஹெங்காவை போட்டுக்கிட்டு ஆபீஸ் பார்ட்டிக்கு கிளம்பி போனா. அனாமிகாவும் அவகிட்ட இருந்த லெஹெங்காவை போட்டுக்கிட்டு ரமேஷோட சேர்ந்து அழகா ஒரு ட்ரிப்புக்கு போனாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை நாளைக்கு மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். வெளியில இருந்து வீட்டுக்கு வந்த சுதர்ஷன் வீட்டு வாசல்ல இருந்து ஸ்கூட்டரை பார்த்தாரு.
ஸ்கூட்டர் இன்னும் வீட்ல தான் இருக்குன்னா பொண்ணு Anamika காலேஜுக்கு போகலன்னு நினைக்கிறேன்.
சத்தமா அவர் கத்துனாரு.
அர்ச்சனா, அர்ச்சனா
அப்படின்னு சத்தம் போட்டாரு. அர்ச்சனா வீட்ல இருந்து வெளியில வந்து பார்த்தாங்க. ஐயையோ, என்னங்க நீங்க டிவில பிக் பாஸ்ல ரெட் கார்டு குடுத்துக்கிட்டு இருக்காங்க, அத பாத்துக்கிட்டு இருந்தேன். நீங்க என்னடானா
ஸ்கூட்டர் இன்னும் வீட்லயே இருக்கே. நம்ம பொண்ணு Anamika காலேஜுக்கு போலையா?
கிளம்புறேன்னு சொல்லிட்டு எப்பயோ கிளம்புனாலே, திரும்ப எப்ப வந்தான்னு நான் பாக்கலையே. ஆனா அவ வீட்ல இல்லங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வாழைப்பழம் விக்கிற ராமராஜன் அங்க வந்தாரு.
ஐயோ வணக்கம் ஐயா. என் பேரு ராமராஜன். நான் வாழைப்பழம் வித்து பொழப்பு நடத்துறையா. ஓ, எனக்கு தெரியுமே. ஆமா, எங்க வீட்டுக்கு இப்ப எதுக்கு வந்தீங்க? கொஞ்ச நேரம் முன்னாடி சின்னம்மா வந்து நான் வித்துக்கிட்டு இருக்க சீதாப்பழம் மொத்தத்தையும் வாங்கி பணத்தை உங்ககிட்ட வந்து வாங்கிக்க சொன்னாங்க. அப்படியா? எவ்வளவு? எவ்வளவுனா 2000 ரூபா
அப்படின்னு சொன்னதும் எதுவும் பேசாம சுதர்ஷன் பணத்தை கொடுத்து அனுப்புனாரு. ராமராஜன் சந்தோஷமா அங்கிருந்து போனாரு. சுதர்ஷனுக்கு பயங்கரமான கோவம் வந்துருச்சு.
ஆமா, நம்ம பொண்ணு Anamika இப்ப எங்க இருக்கா?
அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது சுதர்ஷனோட தலை மேல சீதாப்பழ தோலு கொட்டையெல்லாம் விழுந்துட்டு இருந்தது. அவரு நிமிர்ந்து பார்த்தாரு. அவங்களோட தீனி பண்டார பொண்ணு Anamika மாடியில உட்காந்துக்கிட்டு சீதாப்பழத்தை சாப்பிட்டு போட்டுட்டு இருந்தா. அம்மா அப்பா ரெண்டு பேரும் மாடியில ஏறி போனாங்க. அங்க Anamika ரெண்டு கூட நிறைய சீதாப்பழத்தை வச்சுக்கிட்டு கேப்பே விடாம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. காலேஜுக்கு போறேன்னு சொல்லிட்டு நீ மேல வந்து இதான் பண்றியா? நான் என்ன பண்றதுமா? நானும் இந்த சாப்பிடுற பழக்கத்தை விடணும் விடணும்னு பாக்குறேன். என்னால எப்பவும் அது முடியலையே. புதுசா ஏதாவது சாப்பிட கிடைச்சாலோ கமகமன்னு வாசனை வந்தாலோ எனக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்க சாப்பாட்டு மிருகம் எந்திரிச்சுது. என்னை எப்படியோ அது தூண்டிக்கிட்டு இருக்கு.
இப்படியே போச்சுன்னா உனக்கு கல்யாணம் ஆகாதுமா. இவ்ளோ நாளா நீ இப்படி ஒரு சாப்பாட்டு ராணின்னு யாருக்கும் தெரியாது. இவ்ளோ நாள் கழிச்சு அந்த ராமராஜன் மூலமா எல்லாருக்கும் தெரியப் போகுது.
கவலைப்படாதீங்கப்பா, என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னா அந்த பையனுக்கு எங்கேயோ மச்சம் இருக்கணும். இந்த தற்பெருமை தான் வேணாங்கிறது. வாங்கிட்டு வந்துட்டல்ல, வேக வேகமா சாப்பிடு.
ஆமாம்மா, சாப்பிட்டுட்டு காலேஜுக்கு போ. 3 நாளைக்கு முன்னாடி உங்க பிரின்சிபால் ஃபோன் பண்ணாரு. உங்க பொண்ணு சரியா காலேஜுக்கு வர்றதில்ல. இப்படியே போச்சுன்னா உங்க பொண்ண எக்ஸாம் எழுத விட மாட்டோம்னு சொன்னாங்க.
அவரையே போயி கண்ணாடில அவர் முகத்த பாக்க சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சீதாப்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா. இதுக்கப்புறம் அம்மா அப்பாவால என்ன பண்ண முடியும்? தலையிலேயே அடிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் கீழே இறங்கி வந்தாங்க. வீட்ல உள்ள சோஃபால உட்காந்துக்கிட்டு கல்யாண சம்பந்தத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. சாரதாவும் பிரசாதும் ஜெய்த்ரா மேரேஜ் பியூரோ அப்படிங்கிற ஆபீஸ்க்கு வந்தாங்க. அவங்களுக்கு எதிர்க்க அந்த மேட்ரிமோனிய நடத்திக்கிட்டு இருக்க சுதாகர் இருந்தாரு. ரமேஷோட போட்டோவை காமிச்சாங்க.
உங்களுக்கு என்ன மாதிரியான பொண்ணு வேணும்னு சொல்லிட்டீங்களா சார்? அப்படிப்பட்ட பொண்ணோட விவரத்த கேட்டுட்டு சொல்றேன். ஒரு 10,000 ரூபாய் கட்டிட்டு போங்க.
அப்படின்னு சொன்னதும் பிரசாத் பணத்தை கொடுத்துட்டு அங்கிருந்து போனாரு. போற வழியில பேசிக்கிட்டே போனாங்க. 25 வயசு பொண்ணு அனாமிகாவுக்கு இப்படி சாப்பிடுற பழக்கம் இருக்குன்னு தெரியாத ரமேஷ் அனாமிகாவை காதலிச்சான். ரெண்டு பேரும் சேர்ந்து காலேஜ முடிச்சுட்டு பேசிக்கிட்டே ரோட்ல நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க. போற வழியில கமகமான பிரியாணி வாசனை வந்தது. Anamika அந்த வாசனை வர்ற இடத்துல நின்னுட்டா. அந்த வாசனைய முகர்ந்துகிட்டே, அடடா, கமகமான பிரியாணி வாசனை வருது, போய் சாப்பிடலாமா
சரி Anamika, வா போலாம்.
அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து பக்கத்துல இருந்த பிரியாணி சென்டர்ல வந்து உட்காந்துகிட்டு இருந்தாங்க. வெயிட்டர் வந்ததும் Anamika அவளோட ஆர்டரை கொடுத்தா. அவன் அதை கொண்டு வந்து கொடுத்தான். பிரியாணிய பார்த்ததும் Anamika வாயிலிருந்து ஜொல்லு ஊத்த ஆரம்பிச்சிடுச்சு. ரமேஷ் குழப்பமா முகத்தை வச்சுக்கிட்டு அனாமிகாவையே பார்த்தான்.
Anamika, என்னது இது?
அது அப்படிதான், என்ன டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு வேக வேகமா சிக்கன் பிரியாணிய சாப்பிட்டா. ரமேஷ் கண்ண பெருசாக்கி ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருந்தான். Anamika ஒரு பிளேட் மாறி இன்னொரு பிளேட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா. ஒரு ஒரு பிளேட்டா பக்கத்துல வந்து சேர்ந்துகிட்டே இருந்தது. ரமேஷ் ரொம்ப குழப்பத்தோட அவன் கையில இருந்த பர்ஸ் எடுத்து பார்த்தான். அவன்கிட்ட போதிய அளவு பணமும் இல்ல. பணத்தை கட்ட முடியாம அனாமிகாவால ரமேஷ் அந்த ரெஸ்டாரண்ட்ல நைட்டு வரைக்கும் பிரியாணி பிளேட் கழுவுனான். அன்னைக்கு அப்படியே போச்சு. ஒரு வாரம் கழிச்சு ரமேஷ் வீட்ல எல்லாருமே ஒத்துக்கிட்டு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடத்துனாங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா ரமேஷ் அவங்க பெட்ரூம்ல Anamika கிட்ட பேசினான்.
Anamika, உன்ன நான் கெஞ்சி கேக்குறேன். வேணும்னா உன் கால்ல கூட நான் விழுந்து வணங்குறேன். நீ ஒரு சாப்பாட்டு ராணிங்கற விஷயத்த, நல்லா சாப்பிடுற பழக்கம் இருக்குன்னு எந்த ஒரு நிலைமையிலயும் என் வீட்ல இருக்க யாருக்கும் தெரியக் கூடாது. நீ சாப்பாட்ட பாத்து டெம்ப்ட் ஆகி அத வெளில காட்டிடாத. எனக்கு சத்தியம் பண்ணிக் குடு Anamika.
சத்தியெல்லாம் எதுக்குங்க? நீங்க சொல்லிட்டீங்கல்ல, நீங்க சொல்றத நான் கேட்டுக்கறேன்.
இப்ப இப்படிதான் சொல்லுவ Anamika. நாளைக்கே சாப்பாட்ட பாத்துட்டேன்னா உன்னையும் மீறி செய்யறத செய்வ.
அப்படிலாம் ஒண்ணும் பண்ண மாட்டேங்க, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு புது மருமக கையால கல்யாணத்துக்கு வந்து வீட்ல தங்கியிருந்த உறவுக்காரர்களுக்கு சமைக்க வைக்கலான்னு சாரதா நினைச்சாங்க. அவங்க பெட்ரூமுக்கு வந்தாங்க. தம்பி ரமேஷ், அம்மா Anamika, இங்க வாங்க. உள்ள வாங்க அத்த. நான் இல்லம்மா Anamika, நீங்க தான் ஹாலுக்கு வாங்க, கொஞ்சம் பேசணும். சரிங்க அத்த, வாரேன் போங்க அப்படின்னு சொன்னதும் சாரதா ஹாலுக்கு போயிட்டாங்க. பின்னாடியே Anamika கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தா. ரமேஷ் தன்னோட பெட்ரூம் வாசல்ல நின்னுக்கிட்டு மாமியாரும் மருமகளும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு கேட்கணும்னு நின்னுட்டு இருந்தான். அம்மா மருமகளே, உனக்கு சமைக்க வரும்ல? என்ன அத்தை இப்படி கேட்டுட்டீங்க? சமைக்கிறதுக்கு மட்டும் இல்ல, சாப்பிட கூட தெரியும் அப்படின்னு சொன்ன வார்த்தையை கேட்டதும் ரமேஷ் மனசுக்குள்ளாரையே நினைச்சான்.
ஐயோ Anamika, அம்மா உன்னை சாப்பிடுறத பத்தி கேட்டாங்களா? நீயே வந்து மாட்டிக்கிறியே, நீயே போய் மாட்டப் போற.
அப்படின்னு மனசுக்குள்ளாரையே நினைச்சான். நான் போயே ஒரு 5 கிலோ சிக்கன் எடுத்துட்டு வரேன். உன் கையால கல்யாணத்துக்கு வந்த உறவினர்கள் எல்லாருக்கும் சமைச்சு போடு, சரியா? செய்யறது மட்டும் இல்ல அத்த, பக்கத்திலே இருந்து நான் எல்லாருக்கும் பரிமாறுறேன் அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் அத கேட்டதும் ரொம்ப சந்தோஷப்பட்டான். சாரதா மார்க்கெட்டுக்கு போய் சிக்கன் எடுத்துட்டு வர்றதுக்கு கிளம்புனாங்க. Anamika கிச்சன்ல நின்னு ரைஸ் செஞ்சுக்கிட்டு இருந்தா. ரமேஷ் பெட்ல படுத்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தான். வீட்டுக்கு வந்த உறவுக்காரங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள சாரதா மார்க்கெட்ல இருந்து சிக்கனை வாங்கிட்டு வந்தாங்க. கடகடன்னு Anamika அந்த சிக்கனை கூட சமைக்க ஆரம்பிச்சிட்டா. சாரதா வந்து வீட்ல உட்கார்ந்திருந்த சொந்தக்காரங்க கிட்டலாம் பேசினாங்க. ஒரு அரை மணி நேரம் போனதும், அத்த எல்லாரும் வந்து உட்காருங்க, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கிச்சனுக்குள்ள போனா Anamika. வந்த சொந்தக்காரங்களோட சேர்ந்து சாரதா, ரமேஷ், பிரசாத் கூட வந்து உட்கார்ந்தாங்க. Anamika எல்லாருக்கும் வந்து வாழை இலைய போட்டா. அதுக்கப்புறமா சாப்பாடு போட்டா. அதுக்கப்புறமா எல்லாருக்கும் ஒவ்வொரு சிக்கன் பீஸ வச்சு குழம்பு ஊத்துனா. எல்லாரும் Anamika வ குழப்பத்தோட பாத்துட்டு இருந்தாங்க. என்னது இது, 5 கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்தேன்ல, இந்த பொண்ணு என்னடானா எல்லாருக்கும் ஒவ்வொரு பீஸ் சிக்கனை வச்சுட்டு சிக்கன் சூப்ப ஊத்துறாளே அப்படின்னு நினைச்சு மருமகளை பார்த்தாங்க. Anamika வும் மாமியாரோட பார்வைக்கு அர்த்தத்தை கண்டுபிடிச்சிட்டா. ஆனா ஒன்னும் புரியாத மாதிரியும் தனக்கு எதுவும் தெரியாத மாதிரியும் சொந்தக்காரங்களையெல்லாம் பார்த்து சொன்னா, வெக்கப்படாதீங்க, வயிறார சாப்பிடுங்க, உங்களுக்காகவே நான் கமகமான சிக்கன் செஞ்சிருக்கேன், ஏதாச்சும் வேணும்னா கொஞ்சம் கூட வெக்கப்படாம கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிச்சனுக்கு போனா Anamika. அவ எடுத்து ஒளிச்சு வச்சிருந்த சிக்கன் பீசஸ் எல்லாத்தையும் கிச்சன்ல நின்னு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ஹால்ல உட்கார்ந்திருந்த சொந்தக்காரங்க சாரதாவையே பாத்துட்டு இருந்தாங்க. என்ன சாரதா அண்ணி இது, எங்க வீட்ல எல்லாம் சிக்கன் இல்லாம தான் உங்க வீட்ல சிக்கன் சாப்பிட வந்திருக்கோமா?
இல்லன்னா எங்க மூஞ்ச பாத்தா எப்பவும் சிக்கன பாக்காத மாதிரி தெரியுதா?
இல்லன்னா எங்கள பாத்தா பிச்சை எடுத்து சாப்பிடுறவங்க மாதிரி தெரியுதா?
அப்படின்னு வீட்டுக்கு வந்த எல்லாரும் ஆளுக்கு ஒரு வார்த்தை பேசும்போது சாரதாவோட மானம் கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டு இருந்தது. ரொம்ப கோவம் வந்துருச்சு. புது மருமகளை திட்டணும் போல இருந்துச்சு. ஆனா எல்லார் முன்னாடியும் திட்ட வேணான்னு சொல்லி, யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க, புது மருமக இல்லையா, அவளுக்கு சில விஷயம் சரியா தெரியாது அப்படின்னு சொல்லி வந்தவங்க கிட்ட சமாதானம் பேசுனாங்க சாரதா. அவங்களுக்கு சரியான உபசரிப்பு வேணும்னு தகராறு பண்ணாங்க. இனி வேற வழி இல்லன்னு சாரதா, ஏமா மருமகளே, கொஞ்சம் இப்படி வந்து எல்லாருக்கும் சிக்கனை கொடுத்துட்டு போ அப்படின்னு சத்தமா சொன்னதும் உள்ள சிக்கன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த Anamika வெளியில வந்து மறுபடியும் எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு சிக்கன் பீஸ வச்சுட்டு உள்ள போனா. எல்லாரும் கோபமா சாரதாவ மறுபடியும் முறைச்சாங்க.
சாரதா அண்ணி, நம்ம எல்லாரும் இங்க உட்கார்ந்து சாப்பிட போறோம்ல, உங்க புது மருமக மட்டும் உள்ள போய் அப்படி என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கா?
அவ என்ன பண்றாளோ என்னவோ, நமக்கு தேவையான சாப்பாடு இங்க இருக்குல்ல, நம்ம சாப்பிடுவோமா?
இல்ல இல்ல, எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்கு. உன் மருமகளையும் நம்மளோட வந்து உட்கார சொல்லு.
சரிம்மா சரளா. ஏமா Anamika, இங்க கொஞ்சம் வா, நீயும் வந்து எங்களோட உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொன்னதும் Anamika கொஞ்சம் கூட யோசிக்காம சிக்கன் பீசஸ் இருந்த பெரிய போல் எடுத்துட்டு வந்து அவங்க கிட்ட நேரா வந்தா. அவங்களுக்கு மத்தியில உட்காந்துக்கிட்டு அவ பவுல்ல இருந்த லெக் பீஸ எடுத்து சாப்பிட்டா. அத பார்த்த எல்லாருக்கும் பயங்கரமான கோவம் வந்துருச்சு. அவங்க கோபத்தை எல்லாம் பார்த்து மனசுக்குள்ள,
ஐயோ, இவங்க எல்லாரோட முகத்தை பார்த்தா அனாமிகாவை அடிச்சாலும் அடிச்சிருவாங்க. அவ ஒரு சாப்பாட்டு ராணிங்கிறத இப்பவாவது சொல்லணும்
அப்படின்னு நினைச்ச ரமேஷ் உடனடியா எல்லார்கிட்டயும் விஷயத்த சொன்னான். வீட்டுக்கு வந்த சொந்தக்காரங்க எல்லாரும் சாரதாவை பார்த்து கிண்டலா சிரிச்சுட்டு கிளம்பி போனாங்க. ரமேஷ் தலை குனிஞ்சு உட்கார்ந்தான். ஆனா மருமக மட்டும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா. அத பார்த்த சாரதாவும் பிரசாதும் என்ன பண்றது, நம்ம மருமகள் ஆயிட்டாளேன்னு சொல்லி அவள அப்படியே ஏத்துக்கிட்டாங்க.